omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மாஷ்டமியின் பன்மடங்கு வாழ்த்துக்கள். இன்றைய நாள் மக்கள் விரதம் இருக்கிறார்கள், பூஜை சடங்குகள் ஆகியவற்றில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் பிரம்மாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணரை அழைத்து கொண்டிருக்கின்றோம். அவர் விரைவில் வருவார். அவர் மூலமாகவே சத்யுக உலகின் ஆரம்பம் ஏற்படும். நாமும் அவருடனேயே வர விரும்புகிறோம். ஸ்ரீ கிருஷ்ணரை பல பக்தர்களும் மிகவும் நேசிக்கிறார்கள். ஆனால் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவரும் அவர்களை நேசிக்கின்றாரா? அவர் தனக்கு சமமாக யார் இருப்பாரோ அவரையே நேசிப்பார். யார் அவரை போன்ற கருணையுள்ளம் நிறைந்தவரோ, அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடியவரோ, அனைவர் மீதும் சுப பாவனைகளோடு இருப்பார்களோ, கோபத்திலிருந்து விடுபட்டவர்களோ, உலக நன்மையின் காரியத்தில் ஈடுபட்டிருப்பவர்களோ, அப்படிப்பட்டவர்களையே அவர் நேசிக்கின்றார். அவருடனேயே சத்யுகத்தில் வருவதற்கான தகுதி என்னவென்றால், அவரது சம்ஸ்காரங்களைப் போலவே நமது சம்ஸ்காரங்களும் இருக்க வேண்டும்.
எவ்வாறு அவர் ஞான ரத்தினங்களால் தன்னை நிறைத்து கொண்டாரோ அவ்வாறே தன்னை ஞான ரத்தினங்களால் நிறைத்து கொள்பவர்கள் சத்யுகத்தில் அவரோடு வந்து விடுவார்கள். எனவே இன்றைய நாளை நாம் மகிழ்ச்சியாக கழிப்போம், ஆனந்தத்தில் கழிப்போம். இந்த பூமியில் நாம் ஸ்ரீ கிருஷ்ணரோடு வாழப்போகிறோம். அவரை பார்ப்பது மட்டுமல்ல, அவரது நண்பர்களாகவே இருக்கப் போகிறோம். நாம் அவரது அரசாட்சியில் இருக்கப் போகிறோம். அந்த அரசாட்சி ஸ்வர்க்கமாக இருக்கும். அங்கே சுகம் மற்றும் அமைதியின் புல்லாங்குழல் இசை இசைக்கும். அங்கே அளவற்ற ஆனந்தமே ஆனந்தம் இருக்கும். அங்கே அன்பின் சாம்ராஜ்யம் நடைபெறும். அங்கே எந்த ஒரு பிரச்சனையினுடைய பெயர் அடையாளம் கூட இருக்காது. கலியுகம் காரிருள் என்றால் சத்யுகம் பிரகாசத்தின் பகலாகும். அந்த யுகத்தை பற்றி நாம் கற்பனை கூட செய்ய முடியாது. ஸ்ரீகிருஷ்ணர் கலியுகத்தில் வர முடியாது. இந்த தமோ பிரதான படைப்பில் இந்த பூமியில் அவரது தூய்மையான பாதங்கள் பதிய முடியாது. எப்போது இயற்கை தூய்மையாகிவிடுமோ இந்த சூழல் பரிசுத்தமாகிவிடுமோ, இங்கே இருக்கக்கூடிய அழுக்கான ராட்சத மனிதர்கள், தாமசீக மக்கள் எப்போது உடல்களை விட்டுவிட்டு பரந்தாம வீட்டிற்கு சென்று விடுவார்களோ அப்போது இந்த பூமி தூய்மையாகிவிடும். அப்போதுதான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வருகை இந்த பூமியில் ஏற்படும். நாம் அனைவரும் அதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபடுவோம். மேலும் தன்னைத்தான் பாவமற்றவர்களாக ஆக்கிவிடுவோம். தன்னைத்தான் தூய்மையாக்கிக் கொள்வோம். நமது தூய்மை தன்மையே தூய்மையான ஆத்மாக்களை கவர்ந்தெழுக்கும். சிவதந்தை இந்த பூமியையே ஸ்வர்க்கமாக ஆக்க வந்திருக்கின்றார். இன்றைய நாள் நாம் இந்த ஆனந்தத்தில் கழிப்போம். இன்றைய நாளில் மக்கள் விரதம் இருக்கிறார்கள். நாமும் ஒரு நல்ல விரதத்தினை கடைபிடிப்போம். அதனால் இன்றைய நாள் நமக்கு நினைவார்த்த நாளாக மாறிவிடும். அதாவது இன்றிலிருந்து நான் இதனை செய்ய மாட்டேன் அல்லது இதனை செய்வேன் என்று ஏதாவது ஒரு விரதத்தினை எடுத்துக்கொள்வோம். உங்களது வீடுகளில் போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கிறது என்றால், கோபம் இருக்கிறது, மோதல் இருக்கிறது, பேராசை இருக்கிறது என்றால் அவற்றை சரி செய்வதற்கான ஒரு விரதத்தினை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களது தீய குணங்கள்தான் அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்றால் அவற்றை தியாகம் செய்து விடுங்கள். ஒருவேளை பிறர் அதற்கு காரணம் என்றால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற விரதத்தினை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மனிதரோடு நீங்கள் மோதலில் ஈடுபடக்கூடாது. அமைதியின் விரதத்தினை கடைபிடியுங்கள். இந்த விரதமானது உங்களது குடும்ப வாழ்க்கையை சுகம் நிறைந்ததாக ஆக்கிவிடும். இன்று பொதுவாக அனைவரும் இனிப்புகளை பகிர்ந்தளிக்கிறார்கள். மேலும் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள். இனிப்பிற்கான அர்த்தம் நாம் அனைவரும் அறிவோம். நாம் எப்போதும் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதே அர்த்தமாகும். நமது இனிமைத்தன்மையானது பிறருடைய வாழ்க்கையிலும் இனிமைத்தன்மையின் ரசனையை நிறைத்துவிட வேண்டும். பிறரையும் பணிவுத்தன்மை மிகுந்தவராக ஆக்கிவிட வேண்டும். எனவே இன்றைய நாள் நம் அனைவருக்கும் சுபமான நாளாகும். நமது பார்வையில் நாம் ஸ்ரீ கிருஷ்ணருடைய காட்சியை பதியச் செய்து விடுவோம். அந்த நாள் விரைவாக வந்தே விட்டது. இந்த பூமியில் தேவலோகம் இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் இங்கு அவதரிப்பார். அவரது சாம்ராஜ்யம் நடைபெறும். சுகம், அமைதி, செல்வ செழிப்பு அன்பு மற்றும் ஆனந்தத்தினால் இந்த படைப்பு நிறைந்துவிடும். இன்று நமது பார்வையில் எதிர்காலத்தினுடைய அந்த அழகினை நாம் பதிய வைத்துக் கொள்வோம். எவ்வாறு பிரம்மா பாபாவிற்கு தனது எதிர்கால பதவியின் பெருமிதம் இருந்ததோ அவ்வாறே முழு நாளிலும் நமது எதிர்கால நிலையை பற்றி சிந்தித்து மிக பெருமிதத்தில் மூழ்கியிருப்போம். omshanti.